நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் ஐம்பத்தி நாலு. பயிற்சிக்காக ஹிந்தியில் உரையாடல் உதாரணங்களை நாம் சொல்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு பயிற்சி செய்வது என்பது பலமுறை சொல்வதுதான். ஆகவே இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. வா செல்வி, இங்கே உட்கார். ஆவோ செல்வி, யஹாம் பைட்டோ. உன் பெற்றோர்கள் எங்கே? ஆப்கே மா பாப் கஹாं ஹே? கடைத்தெரு போயிருக்கிறார்கள். பாசார் கயே ஹை. நாம் டிவி பார்க்கலாமா? கியா ஹம் டிவி தேக்கேன்? எனக்கு செய்திகள் பிடிக்கும். முஜே சமாச்சார் பசந்த் ஹே. அங்கே பார், உன் பெற்றோர்கள். வஹான் தேக்கோ, ஆப்கே மா பாப். நான் வருகிறேன். மை சல்தா ஹூம். சரி, நாளை பார்க்கலாம். டீக் ஹே, கல் தேக்கேன். நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் ஐம்பத்தி நாலு. பயிற்சிக்காக ஹிந்தியில் உரையாடல் உதாரணங்களை நாம் சொல்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு பயிற்சி செய்வது என்பது பலமுறை சொல்வதுதான். ஆகவே இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. வா செல்வி, இங்கே உட்கார். ஆவோ செல்வி, யஹாம் பைட்டோ. உன் பெற்றோர்கள் எங்கே? ஆப்கே மா பாப் கஹாं ஹே? கடைத்தெரு போயிருக்கிறார்கள். பாசார் கயே ஹை. நாம் டிவி பார்க்கலாமா? கியா ஹம் டிவி தேக்கேன்? எனக்கு செய்திகள் பிடிக்கும். முஜே சமாச்சார் பசந்த் ஹே. அங்கே பார், உன் பெற்றோர்கள். வஹான் தேக்கோ, ஆப்கே மா பாப். நான் வருகிறேன். மை சல்தா ஹூம். சரி, நாளை பார்க்கலாம். டீக் ஹே, கல் தேக்கேன்.
நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் ஐம்பத்தி நாலு. பயிற்சிக்காக ஹிந்தியில் உரையாடல் உதாரணங்களை நாம் சொல்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு பயிற்சி செய்வது என்பது பலமுறை சொல்வதுதான். ஆகவே இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. வா செல்வி, இங்கே உட்கார். ஆவோ செல்வி, யஹாம் பைட்டோ. உன் பெற்றோர்கள் எங்கே? ஆப்கே மா பாப் கஹாं ஹே? கடைத்தெரு போயிருக்கிறார்கள். பாசார் கயே ஹை. நாம் டிவி பார்க்கலாமா? கியா ஹம் டிவி தேக்கேன்? எனக்கு செய்திகள் பிடிக்கும். முஜே சமாச்சார் பசந்த் ஹே. அங்கே பார், உன் பெற்றோர்கள். வஹான் தேக்கோ, ஆப்கே மா பாப். நான் வருகிறேன். மை சல்தா ஹூம். சரி, நாளை பார்க்கலாம். டீக் ஹே, கல் தேக்கேன். நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம்.